அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர்?
எனக்கு தென்காசி மாவட்டம் ஆலாங்குளத்துலேருந்து வரேன். நாங்கள் விவசாயி.
விவசாயி. ஏற்கனவே மாடுகள் வச்சுருக்கீங்களா?
மாடு பத்து மாடு இருக்குது.
பத்து மாடு இருக்கு.
ஆ இல்லை, ஏற்கனவே நான் யூடியூப்பில் கான்டாக்ட் பண்ணிட்டு இருந்தேன். அண்ணன்ட்ட ஏற்கனவே ஒரு வாரமாக சொல்லிகிட்டு இருந்தேன், ரெண்டு வாரத்துக்கு முன்னாலே சொல்லிகிட்டு இருந்தேன்.
சரி சரிங்க. ஆ
என்ன வே வாங்க வாங்கி தரேன் அப்படின்னாங்க.
ஆ
அப்போ வந்தால் அந்த வாங்கி தந்தாங்க. நல்ல மாடு.
சரிங்க.
இப்போ அஞ்சு மாடு வாங்கி தந்திருக்காரு.
அஞ்சு மாடுகள்.
ஆமாம்,
அஞ்சுமே எப்படி கண்ணு மாடுங்களா சென மாடா?
ஒரு மாடு கண்ணு மாடு, நாலு மாடு சென மாடு.
ஆ நாலு மாடு சென மாடு.
ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைம் வந்து வாங்குறீங்களா?
இல்லை, ஏற்கனவே வீட்டில் வாங்கியிருக்க ஒரு பத்து மாடு இருக்குது.
இல்லை இல்லை, மணிகண்டன் கிட்ட ஏற்கனவே மாடுகள் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட் டைம்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. இப்போ வந்தோடனே ரெஸ் ஃபோன் பண்ணோடனே ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாரு?
ஃபோன் போட்டோன்னே எடுத்துருந்தாரு.
எடுத்துடுறாரு.
ஆ
இப்போ கேட்டோன்னே என்ன சொன்னாருங்க?
இல்லை, நீங்கள் கரெக்டாக ஒரு நாளைக்கு முன்னே சொல்லிட்டு வாங்க அப்படின்னாங்க.
ஆ
நான் கரெக்டாக அதே மாதிரி புதன்கிழமை சொன்னேன். அண்ணே அண்ணன் அக்கௌண்ட்லேயே பணத்தை போட்டு விட்டேன்.
சரி, அங்கேயே அக்கௌண்ட்லேயே போட்டு வந்துட்டீங்க,
ஆமாம், போட்டு விட்டு நான் மறுநாள் க நானே நைட்டு க புதன்கிழமை நைட்டு கிளம்பி வியாழக்கிழமை காலையில் இங்கே வந்துட்டேன்.
இங்கே வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ அஞ்சு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆ
எத்தனை மாடு பார்த்ததுக்கப்புறம் இந்த அஞ்சு மாடு வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் இது ஒரு பத்து ஒரு இரநூறு மாடு பார்த்த பிறகு வாங்கியிருக்கோம்.
இருபது மாடுகள் மேலே பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
சரி ஓகே. இப்போ வந்து நீங்கள் வாங்கின மாடு எல்லாமே எப்படி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆமாம். எங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுத்தாரு.
இப்போ எப்படி ரேட் கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருக்காரா இல்லை
நல்ல ரேட்டு கம்மி பண்ணி தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஒரு மாட்டுக்கு சராசரியாக எத்தனை மிச்சம் பண்ணி கொடுத்துருப்பாரு?
ஒரு பத்தாயிரம் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு.
பத்தாயிரம் மிச்சம் பண்ணி கொடுத்துருப்பாரு.
ஆமாம் ஆமாம்
சரி ஓகே. இப்போ வந்து உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி மாடுகள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ இங்கேருந்து கொண்டு போனோடனே உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆயிருதா?
செட் செட் ஆகும். எப்படியும் ஒரு ரெண்டு ஒரு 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 ரெண்டு நாள் ஆகும். ரெண்டு நாள் கழிச்சு செட் ஆகும்.
ரெண்டு நாள் கழிச்சு தான் செட் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஏன்னா இப்போ சில பேர் வாங்கிட்டு போனோன்னே உடனே மாடு செட் ஆகலைங்க, மிரளுதுங்க, அப்படிங்க இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, அப்படி மாதிரிலாம் நம்ம தொழுவில் ஏற்கனவே மாடு கிடக்கு. அந்த மாடு கூட இதையும் கொஞ்சம் இணைக்கும் போது அப்படியே ஒன்றா சேர்ந்துக்கணும்.
பால் கொடுக்குற கறவை திறன் வந்து கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
இல்லை இல்லை, அப்படிலாம் கரெக்ட்.
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடுகள்லாம் கொண்டு வாங்கிட்டு போகிறாங்க இல்லைங்க, வாங்கிட்டு போனோன்னே என்னென்ன செய்யக்கூடாது?
ஆமாம் ஆமாம்
ஏன்னா இப்போ மாடு வளர்த்துறவங்க கிட்ட கேட்டால் தான் டீட்டெயில் தெரியும். நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அது என்னென்ன மாதிரி பண்ண கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியுங்க?
ஆ அதாவது கொஞ்சம் நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு நிறைய தீனி வைக்கக்கூடாது. ஒரு நார்மலாக தீனியாகவே கொண்டு போகணும்.
ஆ
ஆமாம், ஒரு ரெண்டு நாளைக்கு எப்படியும் அங்கேருந்து வண்டியில் ட்ராவல் பண்ணி போகுது. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் கொஞ்சம் தீவனத்தை கூட்டணும்.
சரிங்க.
ஒரு வாரம் கழிச்சே கொஞ்சம் தீவனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கலாம்.
எப்படி இருந்தாலும் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகிறக்குள்ளேயே மாடு ஃபுல் டயர்ட் ஆயிரும்.
கொஞ்சம் இப்போ டயர்டாக இருக்கும்.
ம்
அது எப்படி கால்கள்லாம் வலிக்கும். அதனால் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தீவனத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கூட்டுறது கூட்டிக்கலாம்.
கூட்டிக்கலாம்.
ஆ ஆமாம்
சரி சரி. நிறைய மாடுகள் வேண்டாம்னு சொல்லி ரிஜெக்ட் அவரே வேண்டான்னு இருப்பாரு.
ஆமாம் ஆமாம். வேண்டாம்னு சொன்னாங்க.
என்ன காரணத்துக்காக வேண்டாம்னு சொன்னாருங்க?
நான் அது அவர் அந்த மாடு சரியாக கறக்காது, அது வேண்டாம் அப்படின்ட்டாரு.
ஆ அதாவது அந்த ஏரியாவுக்கு செட் ஆகாதா, அடாப்ட் ஆகாது அப்படின்னு சொல்லி வேணான்னு இருப்பாரு.
மாடு செட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த ஏரியாவுக்கு செட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.